வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கரெக்டாக ஒரு 4 மணிங்க நான் ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தேன். அந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், அப்படியே வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து தேர்வர்கள் நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை எல்லாம் தம்ப்நெயிலில் டைப் பண்ணி அப்படியே வந்து தம்ப்நெயிலோட வீடியோ வந்து போட்டிருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் பார்க்கும்போது என்னடா அது ரிசல்ட்டு வெளியிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கிளிக் பண்ணி போயிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே போனால் அரைச்சமாகவே அரைக்கிறாங்க நண்பர்களே. அது கூட அவர் தம்ப்நெயிலில் என்னென்ன வச்சுருக்காருன்னா, சற்று முன் PGTRB result வெளியீடு, சற்று முன் OMR sheet திருத்த அனுமதி வெளியீடு, OMR sheet வெளியீடு, அதேமாதிரி அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி ஜிஓ இருக்கு இல்லையா, அதை வந்து கேன்சல் பண்ணுறாங்களாம். எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்கள். இவங்களுக்கு எப்படி என் மனசு வருதுன்னு தெரில. நிச்சயம் வந்து பார்த்தோன்னா இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். தேர்வர்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு நொந்து நூலாகி இந்த கொஷின் தவறாக இருக்குது, அந்த கொஷின் தவறாக இருக்குது, இதுக்கு மார்க் வராது, அதுக்கு மார்க் வராது, தமிழ் எலிஜிபிலிட்டி வரல அப்படிலாம் வந்து புலம்பிக் கொண்டு இருக்கும் வேளையில் இவங்க கரெக்டாக பார்த்து அடிக்கிறாங்க. தேர்வர்களை வந்து எப்படி கவரணும், என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க, அது கூட வேக்கன்சி வேறு இன்க்ரீஸ் தான். இந்த 1996ஓட இன்னொரு 2000 வேக்கன்சி வந்து புதியதாக வெளியிட போகிறாங்களாம். என்னங்க எப்படிங்க இப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு தெரியலிங்க. உண்மையாக எப்படி தான் அவங்களுக்கெல்லாம் மனசு வருது தெரில. எல்லாம் வந்து அப்செட்டில் இருக்கிறான். இவனுங்க வேறு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து PGTRB result வெளியீடு, OMR sheet வெளியீடு, தமிழ் தகுதி தேர்வு அந்த ஜிஓ ரத்து, அதேமாதிரி வேக்கன்சி இன்னும் 2000 காலி பணியிடங்கள் அதிகரிக்கும். என்னங்க எப்படிங்க இதெல்லாம் எப்படிலாம் மனசு வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. தேர்வர்களே, ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்வது தான், நீங்கள் இது மாதிரி வீடியோக்களை வந்து பார்த்து அப்செட் ஆகாதீங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனநிலை குழம்பிய நிலையில் இந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சு வீடியோ போடும்போது, ஆனால் வீடியோக்குள்ளே கிளிக் பண்ண போனால் எதுவுமே இருக்காது, ஓகேங்களா? அவங்க சும்மானாச்சும் வந்து ஏதாவது உளறிங்க எடுப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி தம்ப்நெயில் வச்சோடனே அப்பா பரவாயில்ல கவர்மெண்ட்டு ரிசல்ட் வெளியிட்டாங்க அப்படிலாம் வந்து நீங்கள் நினைக்காதீங்க. தயவுசெய்து நீங்கள் பொறுமையாக இருங்க. அதிகாரப்பூர்வமாக செய்தி சேனலில் நம்ம டிவி சேனலில் இது மாதிரி வந்து அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தி வெளியிடுவாங்க. அதேமாதிரி நீங்கள் கூகுளில் போய்ட்டு trb வெப்சைட்லேயே வந்து நீங்கள் பார்க்கலாம், ப்ரெஸ் ரிலீஸ்லாம் வெளியிடுவாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் pgtrb result பார்த்துக்குங்க, அதேமாதிரி கட் ஆஃப் பார்த்துக்குங்க, அதேமாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டு திருத்த போகிறாங்கன்னா அதுக்கும் வந்து அவங்களுக்கு தெரியும். எனவே வந்து நியூஸில் அதுவும் வந்து டிவி நியூஸில் எல்லாமே வந்துடுங்க. நீங்கள் அதை பார்த்த பிறகு மற்றதெல்லாம் வந்து நீங்கள் நம்புங்க நண்பர்களே. மற்றபடி வேறு எதுவும் நம்பாதீங்களா. முழுக்க முழுக்க இதெல்லாம் ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி. அதாவது அந்த வியூவர்ஸை கவர்றதுக்காக இதெல்லாம் வந்து ஃபேக்காக வந்து இது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. முற்றிலும் தவறான விஷயந்தான் என்னை பொறுத்தளவு. நான் எனக்கு சொல்லப்போனால் இது மாதிரிலாம் வந்து தயவுசெய்து அது மாதிரி வியூஸே வேண்டாம், சைலண்ட்டாக விடுங்க. இப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது. அதில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ பழைய ஜியோவில் அதை எடுத்து சொல்லுங்கள். எவ்வளோ இடஒதுக்கீடு சொல்லுங்கள், எவ்வளோ மார்க்கு ஒரு தோராயமாக சொல்லுங்கள், போன வருஷம் இந்த வருஷம் ரிசல்ட்டை கம்பேர் பண்ணுங்கள், 2022 அது அனலைஸ் பண்ணுங்கள், எவ்வளோ கண்டென்ட் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு சற்று முன் pgtrb result வெளியீடு, ஓஎம்ஆர் ஷீட்டு திருத்தம் பணி துவக்கம், இன்னும் 2000 காலி பணியிடங்கள் அதிகரிப்பு, ஜிஓ ரத்து, இப்படிலாம் வந்து தயவுசெய்து சொல்லாதீங்க நண்பர்களே. சாரி, வீடியோ நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நேர்மையாக என்ன இருக்கோ அதை சொல்லுங்கள். ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. அதை விட்டுட்டு வந்து அவங்கள வந்து ஏமாத்துகிற மாதிரியெல்லாம் தம்ப்நெயில் வச்சு வீடியோலாம் போடாதீங்க. நிச்சயம் இது ஒரு pgtrb தேர்வு எழுதிய வந்த தேர்வர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். எனவே பொறுங்கள், எல்லாம் அதிகாரப்பூர்வமாக நடக்கும், ஒன் பை ஒன்னாக நடக்கும். நம்ம வீடியோலையும் பதிவு பண்ணுவோம். நீங்கள் கவர்மெண்ட் நியூஸ்லேயும் பார்க்கலாம், தெளிவாக தெரியும். எனவே அவசரப்படாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். தயவுசெய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.